ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாரை பற்றியும் தயவு செஞ்சு மோசமாக பேசாதீங்க அப்படின்னு இந்திரஜாவோட கல்யாணத்தில் கண்ணீர் விட்டுருக்காங்க madhurai muthu அவர்களுடைய மனைவி. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் தொலைக்காட்சி மூலமாக மக்கள் மனசில் நீங்காத இடம் பிடிச்சவங்க தான் ரோபோ சங்கர் அண்ட் madhurai muthu. இவங்க ரெண்டு பேருமே கலக்க போவது யாரு ஷோவில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் தொடர்ந்து ரெண்டாவது பரிசு மூணாவது பரிசு அப்படின்னு தொடர்ந்து வாங்கினாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரு நல்ல நகைச்சுவை நடிகர்கள். ஒரு பக்கம் ரோபோ சங்கர் சின்ன திரை வெள்ளித்திரை அப்படின்னு பெரிய காமெடி நடிகராக வளர்ந்துட்டாரு. madhurai muthuவும் மக்கள் மனசுல நல்ல இடம் பெற்றுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லையும் இப்போ கலந்துக்கிட்டு பயங்கரமா கலக்கிக்கிட்டு இருக்காரு madhurai muthu. Vijay டிவில நிறைய ஷோஸ் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் ரீசெண்டா ஆரம்பிக்க போற அது இது எது அப்படிங்கிற ஒரு பழைய ஷோவை ரீமேக் பண்ணியிருக்காங்க. அதுலயும் இவரு பயங்கரமா கலக்க போறாரு. இந்த சுச்சுவேஷன்ல ரோபோ சங்கருடைய மகளான இந்திரஜாவுடைய கல்யாணம் மதுரையில ஒரு மிக கோலாகலமா நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் இவங்க கல்யாணத்துக்கு நிறைய திரைப்பிரபலங்களும் சின்ன திரைப்பிரபலங்களும் வருகை தந்திருந்தாங்க. அங்க madhurai muthuவோடைய wife மைக்கை பிடிச்சி ரொம்பவே emotional ஆக பேசியிருக்காங்க. அதுல madhurai muthuவோட மனைவி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யார் யாரையும் பத்தி தப்பா பேசாதீங்க, எங்க வீட்டுல எப்பவுமே சிரிப்பு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்காது, நாங்க சிரிக்கணும் அப்படின்னா அது ஆடியன்ஸான உங்க கையில தான் இருக்கு, அதனால தயவு செஞ்சு யாரையும் தப்பா பேசாதீங்க அப்படின்னு ரொம்பவே emotional ஆக பேசியிருக்காங்க. அண்ட் இந்த விஷயம் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.